Hello friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி கிச்சன் டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி 9 வகையான கிச்சன் டிப்ஸை நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த டிப்ஸில் பல தெரிஞ்சு இருக்கலாம், தெரியாமலும் இருக்கலாங்க. உங்களுக்கு இந்த டிப்ஸ் எது பிடிச்சிருக்குதுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப் நம்பர் 1, நம்ம என்ன தான் வீட்டில் அரைச்சி வச்ச மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் எல்லாமே வந்துங்க கொஞ்ச நாள் இந்த மல்லித்தூள் மிளகாத்தூள்லாம் வந்து நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருந்தாலும் கொஞ்சம் இந்த வண்டு பிடிக்கிற மாதிரி பூச்சி வந்த மாதிரிலாம் இருக்குங்க. அதுக்கு வந்து நாம் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு கலக்கி வச்சிட்டோம்னா ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்குங்க. எல்லாத்துலேயுமே மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் எல்லாத்துலேயுமே உப்பு போட்டு நம்ம கலக்கி வச்சிட்டோம்னா ரொம்ப நாள் வருங்க. நம்ம குழம்புக்கு போடும்போது கொஞ்சம் உப்பு கம்மியாக போட்டு யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். டிப் நம்பர் 2, நம்ம சர்க்கரை வாங்கி எப்படி ஸ்டோர் பண்ணி வச்சாலும் நம்மளுக்கு எறும்பு வந்துடுதுங்க. அந்த எறும்பு வராமல் இருக்கிறதுக்கு வந்து ஒரு 4 கிராம் போட்டு வச்சிட்டோம்னா எறும்பே வராதுங்க. நல்ல வாசனையாகவும் சூப்பராக இருக்குங்க. நம்ம எறும்பு சாப்பீஸ் எல்லாம் போட்டாலும் கூட நம்மளுக்கு அந்த சர்க்கரையில் எப்படி எறும்பு வந்துடுது. கிராம்பு போடும்போது வந்து எறும்பு வராதுங்க. இந்த டிப் யூஸ் பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிப் நம்பர் 3, நம்ம எல்லார் வீட்லேயுமே மேக்ஸிமம் அதிகமாக கிச்சனில் வந்து சிசர் வச்சுருப்பாங்க. இது வந்து அடிக்கடி ஷார்ப்னஸ் போயிடும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, கல் உப்புலையோ இல்லை சால்ட் உப்புலையோ இந்த மாதிரி ஒரு 5 நிமிட்ஸ் டிப் பண்ணி எடுத்தோம்னா நல்லா சிசர் வந்து ஷார்ப் ஆயிருங்க. இந்த டிப் யூஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 4, உப்பு ஜாடிங்க. ஜென்ரலாக இது எல்லா வீட்லேயும் இருக்கிறதா. உப்பு கொட்டுற ஜாடியில் வந்து எப்படி தண்ணி விட்டுருங்க. பழைய உப்பு இருந்தால் அதை மாற்றிட்டு நல்ல துணி வச்சு தொடச்சி வெயிலில் காய வச்சு உப்பு எடுத்து கொட்டிடலாங்க. உப்பு ஜாடியை வந்து நம்ம அடிக்கடி துடைக்கக்கூடாது. நல்லா காய வச்சு எடுத்த பின்னாடி ஒரு கொஞ்சோண்டு அரிசி போட்டுக்கலாங்க. அரிசி போட்டு அது கூட ஒரு பாக்கெட் உப்பு வந்து நம்ம கொட்டி வச்சிடலாங்க. கொட்டி வச்சுட்டு நம்ம இந்த ஸ்டீல் ஸ்பூனெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுங்க. செராமிக் ஸ்பூனு இல்லைன்னா உட்டன் ஸ்பூனு இல்லைன்னா பிளாஸ்டிக் ஸ்பூனு அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். டிப் நம்பர் 5, நாம் இந்த கருவாடெல்லாம் போட்டு நம்ம இந்த கண்டெய்னர் பாக்ஸில் மூடி வைக்கிறோம்லங்க. இந்த கருவாடு தீர்ந்த பிறகு நம்ம கழுவி வெயிலெல்லாம் காய வச்சாலுமே நம்மளுக்கு இந்த கருவாடு ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்குங்க. அதுக்கு வந்து கொஞ்சோண்டு நியூஸ் பேப்பர், இது இல்லைன்னா டிஷ்யூ பேப்பர், இதை போட்டு ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா மூடி வச்சிட்டிங்கன்னா இந்த வாசம் வராதுங்க. இது நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள்.
டிப் நம்பர் 6ங்க. இந்த உருளைக்கிழங்குல வந்து நம்ம ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னா முளப்பு வர ஆரம்பிச்சிருங்க. இந்த முளப்பு வராமல் இருக்கிறதுக்கு வந்து ஆப்பிள் ஒன்று கூட வச்சிட்டோம்னா வராதுங்க. ஏன்னா ஆப்பிள்லேருந்து வர எத்திலின் கேஸ் வந்து உருளைக்கிழங்கை வந்து முளை கட்டுறதுக்கு வந்து விடாதுங்க. 10 நாள் ஆனாலும் அப்படியே இருக்குங்க. பூண்டும் போட்டு வைக்கலாங்க. ரெண்டுமே வந்து வைக்கலாங்க. ஆப்பிள் இல்லைன்னா பூண்டு போட்டு வச்சிடலாங்க. பூண்டு போட்டு வச்சாலும் முளப்பு வராதுங்க. உங்களுக்கு வீட்டில் எது இருக்கோ அதை வச்சிடலாங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி மாவெல்லாம் பண்ணிடுறோம்லங்க, கொஞ்சம் மிச்சமாச்சுன்னா நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கலான்னு வைக்கிறோம். அது 2 நாள் கழிஞ்சு பார்க்கும்போது மேலெல்லாம் வந்து இந்த கருப்பு கருப்பாக தெரியுங்க. அந்த கருப்பு தெரியாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றி பிணைஞ்சு வச்சிட்டோம்னா நம்ம எப்படி பிணைஞ்சு வைக்கிறோமோ அதே மாதிரி தான் இருக்குங்க. நல்லெண்ணெய்ன்ட்டு இல்லைங்க, உங்களுக்கு எந்த எண்ணெய் வேணாலும் பிணைஞ்சு வச்சிடலாம். பிணைஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம இந்த இப்போ எப்படி பிணைஞ்சு வச்சுருக்கோமோ அதே மாதிரி தான் இருக்குங்க. அந்த கருப்பெல்லாம் இருக்காது. இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம பிஸ்கெட்டெல்லாம் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வைக்கும் போதுங்க நம்ம இப்படி ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி நம்ம மூடுவோம். குழந்தைங்க இருக்க வீட்டில் கொஞ்சம் நேரத்துக்கு ஒருக்கா ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி மூடுவோம். அப்போ வந்து நம்மளுக்கு நவுத்து போன மாதிரி இருக்குங்க. அது அந்த பிஸ்கட் நவுக்காமல் இருக்கிறதுக்கு வந்து லைட்டாக அரிசி போட்டு வச்சிட்டோம்னா அந்த ஈரப்பதத்தை வந்து அரிசி இழுத்துக்குங்க இந்த கண்டெய்னரில் இருக்கிறது. அதனால் இந்த டிப் யூஸ் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
இந்த 9 வகையான கிச்சன் டிப்ஸில் உங்களுக்கு எந்த டிப்ஸ் பிடிச்சிருக்குதுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்தடுத்த யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ்லாம் உங்களுக்கு கொடுக்குறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.